அண்ணா சீக்கிரம் வா, நேரம் ஆகுதுல்ல. அப்புறம் முதலாளி எட்ட போட திட்டு வரு பத்தியா. நான் போனா தானே ஆள் மாத்தி விட முடியும். சீக்கிரமா வா.
ஆ வரேங்க.
வர வரன்னு சொல்றியே தவிர வந்த மாடா இல்ல. அப்படி உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா வா.
வந்துட்டுங்க. எதுக்கு இப்படி பதறீங்க? மத்தியானத்துக்கு உங்களுக்கு சோறு கட்டிட்டு இருந்தேன், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இதாங்க இந்த தூக்கு வாளியில கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன், நல்லா கம கமன்னு வச்சிருக்க பாத்துக்கிடுங்க, சாப்பிடுங்க. இதாங்க.
கருவாட்டு குழம்பா? அப்ப ஒரு புடி புடிச்சிட வேண்டியா. சரி நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன் சரியா?
சரிங்க. காலையில சாப்பிடறதுக்கு மாத்திரையில எடுத்துட்டீங்களா இல்ல மறந்துட்டீங்களா?
அதெல்லாம் சாப்பிட்டுட்டு மாத்திரையும் போட்டாச்சு. என்னை பத்தி நீ கவலைப்படாதே. நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, எந்த வேலையும் செஞ்சுட்டு கிடக்காது சரியா? இது வந்தாலும் சாயங்காலம் வந்து பாத்துக்கலாம். நான் கிளம்புறேனே.
சரிங்க. அண்ணலட்சுமி
வாமா தனம்.
என்னங்கண்ணே வேலைக்கு கிளம்பிட்டீங்களோ? நான் எதிரில் வந்துட்டேனோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. எதிர்க்கு யார் வரான்னு பார்த்து போற ஆளு நானும் இல்ல பத்தியா. வேலைக்கு தான் கிளம்பிட்டேன். இந்த நேரமாச்சு கிளம்பிட்டேன். நீ அண்ணன் கூட பேசிட்டு இரு, சரியா? நான் கிளம்புறேன்.
சரிங்கண்ணே. என்ன டீ அண்ணா அப்படி ஆனான்னு பாத்துட்டு கிடக்குவா? என்ன என்ன அதிசயமா பாக்குற மாதிரி பாக்குற? இல்ல நான் அழகா இருக்கனா? என்ன சைட் அடிச்சிட்டு இருக்கியா? இருந்தாலும் ஆசை இவ்வளவு இருக்க கூடாதுடி. அறுபது வயசுல உன்னை சைட் அடிக்கிறானா? சைட்டு சரிங்க, எப்பவுமே வராதுவ, திடீர்னு வந்திருக்கியே, என்ன விஷயம் தெரியலன்னு பாத்துட்டு கிடக்கேன். அன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட நீ ஒழுங்காவே முகம் கொடுத்து பேசல, என் ஒரு மாதிரி பேசி விட்டுட்டேன். அதோட இன்னைக்கு தான் என் வீட்டுக்கு நீயே தேடி வந்திருக்கியே, என்ன விஷயம் தெரியலையேன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் நல்ல விஷயம் இல்லையா? வேற என்ன சொல்ல? வா அப்படி உட்காந்து பேசுவான். இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்பப்போ என் வீட்டு பக்கம் அடிக்கடிக்கு வந்துட்டு கிடப்பேன். அப்புறம் கொஞ்ச நாளா நம்ம ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்து இப்போ நீ மறுபடியும் பழையபடி மாறிட்டுன்னு கேள்விப்பட்டேன். அதனாலதான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா உன் புருஷன் சிலிச்சு முகத்தோட வேலைக்கு போகும்போதே புரிஞ்சுக்கிட்டேன், நீ முன்ன மாதிரி இல்லை, இப்போ பழையபடி மாறிட்டேன்னு. ஆமாண்டி தானோ, முன்ன மாதிரி முன்கோபியா இருந்து என்னத்தை சாதிக்க போறேன்? அதனால தான் என் மனசையும் முடிவையும் மாத்திக்கிட்டேன். இனிமேட் நான் நினைச்சாலும் ஒன்றும் மாற போறது கிடையாது. இருக்கிற காலத்துல உருப்படியா ஒரு தாயாவும் என் மருமகளுக்கு நல்ல மாமியாராவும் என் பேர குழந்தைக்கு நல்ல பாட்டியாவும் இருக்கணும்னு ஆசைப்படுதேன். உன் மாற்றத்தை கண்டு நான் வேக்கிறேன் பாத்துக்க. ஏட்டி முன்ன ஏதோ உன் சவகாசமே வேணாம் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சண்டை போட்டேன். என்னை மன்னிச்சிரு சரியா? இனிமேட்டு அப்படிலாம் இல்லை, நீ எப்போ வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம், நானும் உன் வீட்டுக்கு அப்பப்போ வந்து போறேன். சரிட்டி, நான் செஞ்ச தப்பெல்லாம் நீங்க எல்லாரும் மன்னிச்சிருக்கும் போது நான் ஒன்றும் உங்களை மன்னிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. ஆமா, உன் மருமக இப்போ எப்படி கிடக்கா? அதான் நல்லா தான் இருக்கா. இப்போ மூணாவது மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, சின்ன பொண்ணு வீட்டுல தான் கொண்டு போய் விட்டு வந்திருக்கேன். ஒரு மூணு நாள் போல இருக்கட்டும்னு பார்த்தேன். ஆனா என் மாமனால பொண்டாட்டி விட்டுட்டு இருக்க முடியல. அதான் கூட்டிட்டு வரேன்னு காலையில புறப்பட்டு போயிட்டான். வீட்டுல யாரும் இல்லை, நான் மட்டும் தான் கிடந்தேன். சரி அப்படியே உன்னையும் கையோட ஒரு எட்டு பாத்துட்டு போலாமே தான் வந்தேன். அதுக்கு என்ன டீ, இரு இங்கனே இரு, யார் என்ன சொல்ல போறா? இரு, உனக்கு சாப்பிடுறதுக்கு நான் இப்ப ஏதாவது கொண்டு வரேன். என்னடா இது அதிசயமெல்லாம் இருக்கு, உண்மையில அனலட்சுமி மாறிட்டா போல இருக்கே. நான் கூட ஒரு ஆச்சரியத்திலே கேள்விக்குறியில அதிர்ச்சியிலே வந்தேன். ஆனா இங்க வந்து பாத்துருக்கப்படுன்னு தெரியுது, அது அத்தனையும் பொய். அப்ப உண்மையில மாறிட்டா போல. எப்படி எப்படியோ இனிமேட்டாச்சு பையனோட பிள்ளைகளோட புருஷனோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா சரி.
சரோஜா,
வந்துட்டுங்க.
சரோஜா, உன்னை எப்படி பார்த்து இம்புட்டு நாள் ஆச்சு தெரியுமா? இப்பதான் நீ ரொம்ப நல்லா இருக்க.
நீங்களும் தாங்க இந்த மாதிரி பேண்ட் சட்டை போட்டு ஷூ எல்லாம் போட்டு எம்பிட்டு நாள் ஆச்சு. டீ சட்டை போட்டுக்கிட்டு அழுக்கு ஜாஸ்தியை போட்டுக்கிட்டு பனியனை போட்டுக்கிட்டு பூ மார்க்கெட் போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தீங்க. இப்போ நீங்க ரொம்ப ஆபீசர் மாதிரி அழகா இருக்கீங்க.
சரி சரோஜா, நேரம் ஆச்சு, பத்து மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும் பாத்துக்க. அப்பதான் இன்டர்வியூக்கு என்ன கரெக்டா இருக்கும். நம்ம லேட்டா போனோம்னா இன்டர்வியூக்கே லேட்டா வரான், இவன் வேலை செஞ்சா எப்படி லேட்டா தான் வருவான் அப்படின்னு நினைப்பாவோ. அதனால நான் சீக்கிரமா கிளம்புறேன், சரியா?
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சரி சரோஜா, நான் அப்பா கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால நான் கிளம்புறேன். ஆ, பார்த்து பத்திரமா இரு.
சரிங்க. இல்லட்டி வசதி, நான் எப்போ வரும்னு எனக்கே தெரியல பாத்துக்க. என் வீட்டுக்காரர் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. வீட்டுக்கு வானும் கூப்பிட மாட்டேங்கிறாரு. அவரும் வந்து கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனாலக்கு இப்போதைக்கு பள்ளி பள்ளிக்கூடம் திறக்கிற வரைக்கும் பிள்ளையோட நான் இங்க தான் இருக்கணும் போல. எனக்கு திடீர்னு இப்படி சொல்லிவிட்ட? நீ இப்போ வருவ அப்போ வருவேன்னு நான் ரோட்டே வரைக்கும் பார்த்துட்டு கிடக்கேன். நீ என்னோட வரவே மாட்டேன்ற மாதிரிலே சொல்லுதே. இங்க இருக்கையில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தைக்கு போவோம், ஏதாவது கடைக்கு போவோம். ஆனா இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா ஒத்தியில போகிறதுக்கு. கேட்டி, அவ்வளவு கஷ்டமா இருந்தா உன் பக்கத்து வீட்டுக்காரியை கூப்பிட்டு வேண்டித்தானே? ஏக்கா வானாக்கா, அவளை பத்தி பேசாத, நான் வெறுப்புல இருக்க மாட்டேங்கியா. கேட்டி, அவ புருஷன் தான் திரும்பி வந்தாச்சுல, அப்புறம் எதுக்குடி அவ புராணத்தை எடுத்துக்கிட்டு பாடிட்டு கிடக்க? ஆமா, அவ புருஷன் திரும்பி வந்துட்டான். ஆனா என் புருஷன் திரும்பி அங்க போயிடுவான் போல இருக்கு. எனக்கே திக்கு திக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. நான் வேற அந்த ஆளுகிட்ட சண்டை போட்டுட்டு பேசாம கிடக்கேன். வீட்டுக்கு சோத்துக்கு வந்தா கூட சோறு கூட எடுத்து வைக்கிறது இல்ல. நான் பாட்டுக்கு போய் படுத்துக்கிறேன். அதுக்கே அந்த ஆளுக்கு மூஞ்சி சோகமா போயிடுச்சு பாத்துக்க. எங்க மறுபடியும் வேற யார் பின்னாடி போயிடணும் இன்னமும் பயமாவும் இருக்கு. அதே சமயத்துல இதுக்கப்புறமும் போக மாட்டேன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. பாப்போம். எதுக்குடி இந்த வெட்டி வீராப்பு, பேசாம விட்டுட்டி. அடிச்சாலும் பிடிச்சாலும் வீட்டுல இருக்கிறதுனால எப்பவும் நிரந்தரம். ரோட்ல இருக்கிறதெல்லாம் ரோட்டோடதையும் போகும், அது வீட்டு உள்ள வராது பாத்துக்க. அதனால இனிமேட்டாச்சும் உன் புருஷனை மன்னிச்சு அவரை திருத்துற வழியை பாரு. இனிமேட்டு குடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் வாங்கிவிட்டு அவரோட சேர்ந்து குடும்பம் நடத்துற வழியை பாரு. ஆமா, ஒன்னா ரெண்டா இது வரைக்கும் ஓராயிரம் சத்தியம் பண்ணியிருக்கான் அந்த ஆளு. அப்ப கூட ஓஞ்சு படா இல்ல. உடுக்கா, சில திருந்தா ஜென்மங்க அப்படியா. சரி, நீங்க பாத்துக்கணும், நல்லபடியா ஊடு வந்து சேருங்க. எங்களுக்கு தான் யாருமே இல்லாம தனியா கிடக்கு. இந்த சின்ன பொண்ணுவும் அவ குழந்தைய வச்சுட்டு வீட்டோட கிடக்கா. யாரும் இல்லாம நான் தான் இப்ப ஒத்தியில இருக்கேன். ஓடி போன மாமியாரும் வந்த படா இல்ல. எங்க போச்சு தெரியல. அந்த அம்மா வந்தா வச்சு அதையாவது உருட்டிக்கிட்டு பேட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு கிடப்பேன். அதுவும் இப்ப ஆள் இல்ல. என்னமோ ஒரு மாதிரியா இருக்குக்கா. சரிட்டினா சீக்கிரமா வர பாக்கேன். நீ உடம்பு பாத்துக்க. நான் எதையும் போட்டு மனசுல போட்டு குழப்பிக்காத. ஆ சரி வைக்க.
என்னம்மா ராணி, போன்ல யாரு மாப்பிள்ளையா?
இல்லப்பா, வசந்தி. பாவம், யாரும் இல்லாம வீட்டுல தனியா இருக்க போல. அதை போன் போட்டு பேசிட்டு இருந்தா, எப்ப வரும்னு கேட்டிருந்தா. நானும் பாத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன்.
அது சரி, உன் மாமியாரும் உன்கிட்ட பேசினாவளா இல்லையா?
அவங்க எதுவும் பேசலப்பா. நானும் போன் போட்டு பேசல. அவர்கிட்ட மட்டும் அப்பப்ப ரெண்டு வார்த்தை பேசுவேன், அவ்வளவுதான்.
மாப்பிள்ளை கோவமா இருக்கும்போது தெரியுது இது பெரிய அளவுக்கு பிரச்சனைன்னு. இருந்தாலும் நம்ம அதை பத்தி பேசி அவர் மனசை கஷ்டப்படக்கூடாதுன்னு நானும் அமைதி விட்டுட்டேன். நீயும் எதுவும் சொல்லிக்காத, சரியுமா?
இல்லப்பா, நான் எதுவும் பேசிக்கல. இருந்தாலும் அவங்க மேலேயும் தப்பு இருக்குல்ல. இல்லாத போல பேச்செல்லாம் பேசுறாவோ. இந்தா அவங்க அண்ணனே அவன் அதிகமா பேசுதா. ராதா அவ புருஷனை நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்தணும் தெரியுமா? அது எங்களுக்கு தான் தெரியும். கடைசி நேரத்துல கையில இருக்கிற காசெல்லாம் எடுத்து போட்டு போதா குறைக்கு கடனெல்லாம் வாங்கி வர கட்டியிருக்கோம். அப்படி இருக்கையில இவ்வளவு பண்ண அண்ணனை பார்த்து நீ என்ன பண்ண எனக்குன்னு கேட்டா அவருக்கு கோவம் வரதா என்ன? சொல்லுங்க பாப்பா.
இதுதாம்மா உலகம். நம்ம என்னதான் பார்த்து பார்த்து பண்ணாலும் கடைசியில நீ என்ன பண்ணுன்னு கேட்பாங்க. என்ன சொல்ல, இந்த உலகத்துல போதுன்னு சொல்றதுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் இருக்கு, அது சாப்பாடு மட்டும்தான். வாயை திறந்து போதும்னு சொல்ல முடியும். மத்தபடி பணம், பேரு, புகழ், அந்தஸ்துன்னு எதுவுமே வேண்டாம் போதாதுன்னு சொல்லவே முடியாது.
சரியானப்பா நீங்க சொன்னீங்க.
சரி, நான் வயலுக்கு போறேன். பிள்ளைகள்லாம் அந்த பக்கமா விளையாடிட்டு இருக்கீங்க. என்னை பார்த்தா என் கூடவே வரணும்னு அடம் பிடிக்கீங்க. அப்புறம் வயலுக்கு போய் தண்ணி காட்ட முடியாது, வேலையும் செய்ய முடியாது. அதனால நீ வரும்போது பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்துரு. உங்க அம்மாவோட வாச்சரியா நான் கிளம்புறேன்.
சரிப்பா. இவ்வளவு கஷ்டத்துலயோ நீங்க சிரிச்சு பேசுறீங்களேப்பா, எனக்கு உங்களை பார்த்ததப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உங்ககிட்ட இருந்தா நான் எல்லாத்தையுமே கத்துக்கணும் போல. அண்ணன் உங்ககிட்ட பேசுறதில்ல, மதிக்கிறது இல்ல, அது எனக்கு தெரியும். ஆனாலும் அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை நீங்க நினைக்கிறது இல்லை, என்கிட்ட பேசுறதும் இல்லை, என்னன்னு கூட கேட்டலையேப்பா. உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பக்கத்துலயே இருந்துக்கிட்டும் பிள்ளைய பார்க்க முடியல, கொஞ்சம் முடியல, தூக்க முடியல, நீங்க என்கிட்ட எனக்கு நல்லாவே தெரியும்பா. ரகு அப்பா, ஏப்பா ரகு, உன் மகன் வந்திருக்காப்பா பாரு. இதை சொன்னோம்ல, மகளை பார்க்கணும் மகளை பார்க்கணும்னே, இந்த வந்திருக்கா பாரு உன் மகன். பாருப்பா பாரு. ரோசி அப்பாவை பாரு கண்ணே, அப்பா பாரு. அப்பா தூக்கு. ஏட்டி ரோசி கண்ணே, அப்பாவுக்கு உடம்பு முடியல பத்துக்க, அமைதியா இரு சரியா? தூக்கலாம் சொல்லல கூடாது, நின்று தான் வேடிக்கை பார்க்கணும். அப்பாவுக்கு தூக்க முடிஞ்சு தூக்க மாட்டானா? அவனே முடியாம தானே படுத்து கிடக்கான். அமைதியா இருடி. அப்பா கிட்ட போலாம். இதெல்லாம் பெரிய வம்பல போச்சு. ஏட்டி ரோசி அழுவுறது நிப்பாட்டிட்டி. இருக்குதே இங்க கூட்டிட்டே வராம இருந்தேன்.
ரோசி அழுவ கூடாதுமா, அப்பாக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் வந்து உன்னை தூக்கிக்கிறேன்.
இல்ல அப்பாட்டு போனா. ஏட்டி ரோசி, ஒரு தரம் சொன்னா உனக்கு புரியாதே. அப்பா உடம்பு முடியாம படுத்து கிடக்காமல இங்க வந்து அழுது கிடக்க, அதை பார்த்தா அவனும் அழுகு வராதா?
என் குழந்தை தூக்க சொல்லி அழுவுது, ஆனா என்னால தூக்க முடியலையே. கை கால்லாம் உடம்புல வலிக்கே. அம்மா அவளை தூக்கி என் மேலேயாச்சும் உட்கார வைமா.
எதுக்கு நீ ஒரே அடி மேல படுத்துக்க? இல்ல அமைதி இல்ல. இப்பதான் உன் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமே தேறிட்டு வருது. ஏதோ வாயை திறந்து வாமா போமான்னு பேசுற அளவுக்கு பேசி வந்துட்டு கிடக்கு. உன்னை இந்த நிலைமையில கொண்டு வந்து படாத பாடு பட்டுவிட்டோம். திருப்பி பாக்குறதுக்கு பாத்துக்க. அமைதியா பேசாம அமைதியா படுத்து கிடே. செத்து போயிச்சு வந்திருக்கேன், மறுபடியும் சாகணுமா என்ன? குழந்தை தூக்கி மேல உட்கார சொல்லுதான். உடம்பெல்லாம் ரணமா கிடக்கு, இதுல குழந்தைய கொண்டு வந்து மேல உட்கார சொல்லுதான். பேசாம அமைதியா இரு, நான் அவளை கூட்டிட்டு இங்கிருந்து போறேன். உன் மகளை நீ பாத்துட்டுல, அது போதும் விடு. அவளை உன்னை பாத்துட்டா போதாதா? இதுக்கு மேல என்ன? உடம்பு சரியாயி வரட்டா, அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்க ரெண்டு பேரா கொஞ்சம் கொலாயிட்டு விளையாடுங்க. யாரும் வேண்டாம்னு சொல்லல.
ரகு,
இப்ப எதுக்கு இவன் இங்க வரான்னு தெரியலையே. நம்மள பார்த்தாலே முகத்தை ஒரு மாதிரி பண்ணுவான். நமக்கு எதுக்கு வம்பு? இவன் மூஞ்சி பக்கத்துல நமக்கு பிடிக்கல, பேசாம இங்கிருந்து போயிடுவோம். இந்தாட்டி வா போவா, தேவையில்லாம இங்க இருந்துட்டு நமக்கு என்ன வேலை? வா வெளியே போய் விளையாடுவோம் வா. சொல்ல சொல்லாம இப்ப எதுக்கு அழுவுவா? உனக்கு ஆத்திரம் வந்துச்சு அடிச்சு போட்டுருவோம் பாத்துக்க. வா அமைதியா. மாமா மாமாவது ஆமாவது வாடி.
என்ன வந்துச்சு இந்த பொம்பளைக்கு? ஆனவன குழந்தைய போட்டு திட்டிட்டு கிடக்கு. இது அப்புறமா கூப்பிட்டு வச்சு என்னன்னு விசாரிப்போம். ரகு, நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேக்குது மாமா.
இப்ப எப்படி இருக்கு ரகு உடம்பு? முன்னைக்கு விட இப்ப பரவாயில்லையா? ஆ, இது எப்படி இருக்கு? வலிக்கு தாங்க முடியல என்ன ஏதாச்சும் சொல்லு.
ஆ ரொம்ப நேரம் பேச முடியல, பரவாயில்ல.
கவலைப்படாதீங்க ரகு, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சரியாயிரும் டாக்டர் சொல்லியிருக்காவோ. முன்னை விட இப்போ உங்க ஹெல்த்ல ரொம்ப முன்னேற்றம் இருக்கும்ல, அதனால போக போக கண்டிப்பா நீங்க பூர்ணமா குணமடைச்சு எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவீங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காவோ. இன்னும் கொஞ்ச காலம் நீங்க ரெஸ்ட் எடுத்தா போதும், அதுக்கப்புறம் நீங்களே கால் வச்சு நடக்க ஆரம்பிச்சிருவீங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காவோ. அதனால கண்டுபிடிச்சு மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க, எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்க, சரிங்களா?
ஆ
சரி ரகு, நான் வேலைக்கு கிளம்புறேன். அதான் உன்னை எடுத்து பார்த்துட்டு போலாம் வந்தேன். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நம்ம ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும்ல, அதுக்கப்புறமா டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம், சரிங்களா? நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்க, சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க.
சரிங்க மாமா.
ஏ தங்கக்குட்டி, என்ன அத்தை அப்படி பார்க்க? வச்சு கண்ணு வாங்காம. உன் அத்தை என்ன அவ்வளவு அழகாவா இருக்க? வச்சு கண்ணு வாங்காம சைட் அடிக்கிறியடா. இந்த வயசுல உனக்கு பொண்ணு சைட் கேக்குதோ?
ஏ பச்சைக்கிளி, அவன் உன்னையே பார்க்கல, உன் வயிற்றுல இருக்கிற அவனுடைய வருங்கால மனைவியை தான் பார்த்துட்டு இருக்கான்.
அப்படியா?
எப்படி பச்சைக்கிளி, உனக்கு பொண்ணு பண்ணதுக்கு அப்புறம் என் மவனுக்கு கட்டி கொடுப்பல, கட்டி கொடுக்காம இருக்க மாட்டியே.
அதெல்லாம் கண்டிப்பா கட்டி கொடுப்ப, கவலையே படாத. நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒற்றுமையா இருக்கோமோ அதே மாதிரி அவங்களும் ஒண்ணா ஒத்துமையா இருக்கணும்ல. அதுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இருக்காது, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நம்ம ஒண்ணும் தடுக்க போறது இல்லையே.
கரெக்டா சொன்னேன். இப்படிதான் பிள்ளைகளுடைய சந்தோஷத்தை பெத்தவங்க புரிஞ்சுக்கணும்.
பச்சைக்கிளி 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 பச்சைக்கிளி, I love you.
எதுக்கு இதெல்லாம்?
வரும்போது பூ பார்த்தேன், உன் ஞாபகம் வந்துச்சு. அதே போகும்போது வெறும் கை வீசி போக கூடாதுன்னு இந்த பூ கொத்த வாங்கிட்டு வந்துட்டு. உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
அப்புறம் காலையில சாப்பிட்டியா? இப்ப வாந்தி மயக்கம் ஏதாச்சும் வருதா? தலை சுத்துதா? கால் வலிக்குதா? கை வலிக்குதா? உடம்பு வலிக்குதா? ஏதாச்சும் பண்ணுதா? சொல்லு பச்சைக்கிளி, உடனே ஆஸ்பத்திரி பறந்து போயிடுவா. என்ன மாட்டுக்கு இருமல் வந்த மாதிரி இருக்கு?
தம்பி, இங்க ரெண்டு ஜீவன்ங்க சுவத்துக்கு பின்னாடி நிக்கிற மாதிரி உங்க முதுகுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்கோம். கொஞ்சம் திரும்பி பாருங்க எங்களையும்.
அக்கா நீங்க பாருங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆச்சி நல்லா இருக்கீங்களா? ஆமா, என்ன சொல்லுதா என் வருங்கால மாப்பிள்ள? என்ன சொல்லுதா? நல்லா இருக்கானா?
ஏப்பா தம்பி, பொண்டாட்டி விட்டுட்டு போய் ஒரு நாள் கூட முடிச்சாவல, உடனே ஓடியாந்துட்டே. அவ்வளவு பாச்சமா அவளை பார்க்காம இருக்க முடியலையா?
ஆமா, இல்லன்னு சொன்னாலும் அதானே உண்மை.
சரி உட்காருங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டாடுறேன். இல்லை சாப்பிடல? சாப்பாடு பூரி தான் செஞ்சேன், உருளைக்கிழங்கு செஞ்சேன், பாச்சிகளுக்கு பிடிக்குமேனு செஞ்சேன். பாவி ரெண்டு தான் சாப்பிட்டா அதுக்குள்ள எல்லாத்தையும் வாங்கி விட்டா.
அப்படியா? இன்னுமா உனக்கு அந்த பால பண்ண வாந்தி நிக்கல? என்னடா இது, அடிக்கடிக்க வந்துட்டே கிடைக்க. வா ஆஸ்பத்திரி போய் என்னன்னு பாப்போம்.
எத்தனை முறை பார்த்தாலும் வரதாக்க செய்யும். எப்படிப்பட்ட டாக்டராலும் இந்த வாந்தியில நிப்பாட்ட முடியாது. வயிற்றுல குழந்தை நல்லா வளர வளரத்தியா வாந்தி வராம நிற்கும். சில பேருக்கு குழந்தை வெளியே வர வரைக்கும் நிற்கும்.
ஆமா அக்கா, எங்க சின்ரேசன் ஆளே காணோம்.
அவர் இப்பதான் வேலை கிளம்பினாரு. அநேகமா நீங்க வரும்போது அவர் எதிர்க்க போயிருப்பாரு, நீங்க பாக்கலையோ?
ஆமா, அவரே எங்க பார்த்துருப்பாரு. அவரே கண்ணு முன்ன தெரியாம திக்கு தின்னதாரி பொண்டாட்டி பார்க்கணும்னு அடுத்து பிடிச்சி ஓடி வந்திருக்காரு. அவசரத்துல எதிர வர ஆளைய பார்த்துருப்பாரு.
ஆச்சி இருந்தாலும் நீங்க ரொம்ப கிண்டல் பண்றீங்க ஆச்சி.
எப்படி பேத்தி, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், வா நம்ம அங்கிட்டு போவோம்.
ஆச்சி பாத்தியா, பச்சைக்கிளிய பார்க்காம ஒரு நாள் கூட இந்த பையனால் இருக்க முடியல. உடனே பறந்து வந்துட்டான் பாரு, சிட்டா பறந்துட்டு வந்தான். கொண்டாந்து விட்டு ஒரு மணி நாள் ஒரு நாள் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள உடனே ஓடி வந்துட்டா பாத்தியா?
ஆனா என் புருஷன் தான் இருக்காரு, பொண்டாட்டி கிட்ட சண்டையை போட்டு மாவ மண்டையா போட்டாலும் பரவாயில்லன்னு மாமியார் வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு என்னை மறந்துவிட்டு வேற ஒரு பொண்ணு கூட சந்தோஷமா வாழணும்னு அவங்க அம்மா காரியோடு சேர்ந்து பிளான் போட்டு இருந்தாரு. இதெல்லாம் பாக்கையில மனசு கொஞ்சம் வவுறு கடற்கடன்னு எரியுது. பரவாயில்ல, ஆனா பச்சை கிளிக்காது நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கே. என்ன மாதிரி அவ வாழ்க்கை நாசமா போல.
எட்டி வாயை மூடிட்டு அமைதியா இருந்து சொல்லிட்டேன். இன்னொரு வார்த்தை மாப்பிள்ளை பத்தி தப்பா பேசினா உன் வாயில வந்துச்சு வாயில கத்தி எடுத்து சொறி விடுவேன். ஆ வாய பக்கத்துல வயிறத்தை வச்சுக்கிட்டு வயல்ல வேலை செஞ்ச கதையெல்லாம் இருக்கு நீ சொல்றது. நமக்குன்னு இருக்கிறது என்னைக்குமே நமக்கு வசதியா தான் இருக்கணும். அடுத்தவங்களோட சேர்த்து வச்சு தாய்ச்சி வச்சு பேசக்கூடாது, அது மாதிரி தெரிஞ்சுக்க. இந்தா உனக்கு கிடைச்ச மாப்பிள்ளை நினைச்சு இந்த ஊர்ல இருக்கிறவங்க பொங்கி வந்துட்டு கிடக்காளுங்கோ. ஆனா நீ இன்னொரு புருஷியோட சேர்த்து வச்சு உன் புருஷனை தாய்ச்சி பேசிட்டு கிடக்க. எப்பவுமே மாப்பிள்ளை வசதியா தான், உன்னை எந்த குறையில்லாம நல்லா தான் வச்சிருந்தாரு. சண்டை சச்சரவு வரதான் செய்யும். ஒரு சின்ன சண்டை வந்துட்டா போதும் நீ சரி இல்லைன்னு சொல்லி விடுறது. ஆளே மூஞ்சிலே பாரு. நாங்கெல்லாம் குடிகாரங்கட்டியும் பத்து பொண்டாட்டி வச்சுக்கிறவங்கட்டியும் மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டு வந்திருக்கோம். அந்த காலத்துல எங்க பாட்டியில அப்படிதான் கிடந்துச்சு. இப்ப இருக்கிறீங்களா அது ஒருத்தனை பார்த்து ஒருத்தனை லவ் பண்ணி ஒருத்தனை கல்யாணம் கட்டிக்கிட்டியோ, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டே.
அதானே பார்த்தேன், நீயாச்சும் உன் மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கிறதாச்சு. அந்த மனுஷன் நல்ல ஒருத்தன், தங்கமான ஒருத்தன், நான் அவனை இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அப்பப்போ சண்டை போட்டுட்டு என்னை கொண்டாந்து விட்டுட்டு போனார்ல, அதை தான் சொன்னேன்.
ஆ நீ ஒரு வெங்காயம் சொல்லிட்டால எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் கிடக்கேன். எனக்கே வந்து கதை அடிச்சுட்டு கிடக்காத, கிளம்புங்க இருந்து. அடிக்க ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டோம். குழந்தை தூக்கிட்டு போய் தொட்டில போட்டு தூங்க வைப்பா. எனக்கு சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு தான் நினைக்கேன். உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுதே. வாங்க சாப்பிட்டுக்க முதல்ல.
இல்ல பச்சைக்கிளி, சாப்பிட்டுட்டேன். காலையில நானு எட்டு மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டேன். எங்க அம்மா தான் அவ்வளவு சீக்கிரம் அவங்கள எந்திரிக்க மாட்டாவா, சீக்கிரமா போகாதான்னு சொல்லிச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. வர வழியில ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டு தான் வந்தேன். ராத்திரியில எனக்கு தூக்கமே வரல தெரியுமா? புரண்டு புரண்டு படுத்துட்டேன். நீ எல்லாம் உன் ஞாபகம் தான்.
எனக்கு கூட சரியா தூக்கமே வரலையே. எனக்கு தெரியும் நீங்க என்னதான் நினைச்சிருப்பீங்கன்னு. ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
ஏன் நீ பண்ணக்கூடாதா?
இல்ல நீங்க தூங்கிட்டு இருப்பீங்களே, உங்களுக்கு தொந்தரவு பண்ண வேணாம் தான் அமைதியா விட்டுட்டேன்.
அதேதான், நான் உனக்கு போன் பண்ணி உன் தூக்கத்தை கழிச்சிட்டேன்னா அப்புறம் இங்க இருக்கவங்கள தூங்கியாம ஏந்தி உட்காந்துட்டாங்கன்னா அதனால தான் நானும் அமைதி விட்டுட்டேன். அது மட்டும் இல்ல, போன்ல பாக்கிறத விட நேர்ல பார்த்தா மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அதனால தான் உடனே வந்துட்டேன்.
<laughs> சரி வாங்க, நம்ம வெளியே போய் கொஞ்சம் காத்தோட்டமா அப்படியே நடந்துகிட்டே பேசுவோமா?
பின்ன இதை விட்ட வேற என்ன வேலை மாமனுக்கு? இதுக்காக தானே பறந்து வந்திருக்கேன். வா வெளியே போவா. இன்னைக்கு புள்ள உங்களோட தானே இருக்க போறேன். வா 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 போவா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் எல்லாத்தையும் வாங்கி தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வாங்கி தர வேணாம், நீங்க என் கூட இருந்தாலே போதும். வாங்க போவோம்.